அலை அளைgetElementById திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இல்லாமலங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக பெருமக்களே உங்கள் எல்லorக்கும் நான் அன்பார்ந்த முதல் வணக்கம். டேய் மர்க்கமே சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க் யூ. கமிஷனா வாங்குற காசெல்லாம் கச்சி கொடியாவும் கர வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரஞ்சி போச்சப்பா இன்னைக்குக் கெட்ற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடப்புல இருக்க அருள் புரியவியா? உங்களை தேடி ஒரு தாப்ளிகேஷனோட வந்தாங்க. ம். அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா அப்ளிகேஷன்.

உனக்கு அவன் பரவாயில்ல போலியே சரி என்ன விஷயம் வந்திருக்க எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை என்னவே வயித்தில் இருந்து பிரச்சனையா சொல்ல நீங்கள் தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும் தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதா செத்து நேரம் மூட்டில டிரான்ஸ்லேஷன் வேற தார் நீ யார் மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுதே நான் தீரை வாண்டியை கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும் விலங்குன மாதிரி தான் ம் தல்ல ரேசு திஜாயஞ்சன் பாத்துக்கலாம் நீ இருக்கிறே இல்ல நீ ஒன்றும் பயப்படாத அவரு விஜயகாந்த் ரசிக்கிறார் அவரை சொன்னொன்று இவரை அப்படியே போய்கிட்டாரு ஆனால் அதங்களை மாதிரி தசன பேசுதான் தலை தர தசனை ஆமா தலை எங்கே தேசு பார்ப்போம் உம் தறி ம் தட்டி ஹும் தட்டிச்சா பின்னாலப்போம் அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையெல்லாம் மறக்கிட்டு ஓடிடுறது ம் அங்கே நீங்க பேசு யாரை கேக்குறாய் தறி ஏல எதார்கே கேட்குறாய் தட்டி ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு யாரை கேக்குறாய் தறி ஆளே ஒரு கடவுனே மூளை கட்டவனே கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா பேசல யாரை கேட்கிறாய் எதற்கு கேக்குறாய் தட்டி நாத்து நட்டாயா களை பறித்தாயா ஆணங்க மகளிர் பூத்து கிடக்குறது கிடையாது ஊர்லயே சொல்லி திட்டாங்க அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி தலைவரே அவன் சொல்லிட்ட நீ சொல்லுவியா இல்ல தலைவரா கூட வச்சிருக்கேன்

நீ தண்டி அடியா தாடி போட்டு வரைக்கும் போட்டுருவோம் தலைவா தண்டியா ஏ வண்டி அடியா வாடி போட்டு வரைக்கும் போட்டுருவோம் இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும் எல்லாம் மாத்தி மாத்தி பேசுறேன் ஐயோ வா சாமி கும்பிட்டோன்னா வந்துருவோம் வாடா அப்பதா நமக்கு சாமிக்கு எப்பயும் ஏழாம் பொருத்தம் தான் நீயே போயிட்டு வா என் செந்தூர் அப்படிலாம் சொல்லக்கூடாதியா உன் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்குத்தானே பூ போட்டு பாக்க போறோம் வாய என் கல்யாணம் இருக்கட்டும் முதல்லங்க என்ன கணபதி பூ போட்டு பாருங்க அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கு நல்லா சாமி அடிப்புள்ள தான் கிடப்பா வரவே மாட்டோம்ன உன்னையே வர வச்சிருச்சு பாத்தியா சாமி எம்புட்டு துடியான சாமின்னு இப்ப வாது தெரிஞ்சுக்கோ அமையா அமையா எம்ப துடியான சாமிதான் வாத்தாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி முருகா என் நல்ல வழியா காட்டு என்னங்க நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன் நீ மகராசியா இருக்கணும் தாயி

எங்கடை போனே வந்ததுல இருந்து ஆளே காணோம் அந்த புண்ணி யாருமாப்ல அதுவா உங்க மாடசாமி தங்கச்சி நான் அவ்வளவு கேக்கல அது பக்கத்துல அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி ஓ அப்போ உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளி தான் ஓடிடு உங்களுக்கெல்லாம் என்ன லவ் கார்டு உழைச்சு சம்பாதிக்க வேண்டியது தானே எத்தனை நாளைக்கு தான் ஊரா வாயிலையும் வயத்திலையும் அடிச்சு பிழைப்பீங்க மயிரே போச்சுன்னு நீங்க பேசாட்டு களவாண்டு வந்துருதிய வெளியே எங்கேயும் போய் ஊர் பேர் சொல்ல முடியல காரி துப்புதான் ஏ இந்த ஊரான்னு இலக்கணமா பேசுதான் நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ அத பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா களை வாண்டுக்கிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு பார்த்துக்கோ அழகா தாய் நீ வெளியே போய் சம்சாரம் தானே ஒன்றும் பயப்பட எடுத்துற நம்ம பையதான் பேசுற வழியா பேசி நான் கூட்டி வரேன் நான் என்ன சொன்னாலும் பய கேட்பான் சரியாது சரி ஒருத்தரும் அஞ்சு ரூபாய் ரெடி பண்ணுங்கம்மா நம்ம தலைவர் பாத்துக்குவாரு சரியா பொண்ணும் கவலைப்படாதயா யாரும் கோபப்படக்கூடாது எல்லாத்தையும் அண்ணன் பார்த்துக்கல தங்க வாயிட்டோ அடிக்காதயோடு